அதாவது இமாம் அதாவது இமாம் புகாரி அவர்கள் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய அடுத்த ஹதீஸ் ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறாவது இலக்கம். உக்பத் இப்னு ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியில் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரஜ யௌமன் ஃபஸல்லா அலா அஹ்லி உஹதின் அலா அஹ்லி உஹதின் ஸலாத்தஹு அலல் மையித் ثم انصرف إلى منبر فقال إني فرطكم وأنا شهيد عليكم وإني والله لأنظر إلى حوضي الآن அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி தொடர் செய்தி. என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை, இது வந்து அதாவது ஒரு முக்கியமான ஒரு சட்டத்தையும் எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஜனாசாவுக்கு தொழுவிக்க வேண்டிய அந்த தொழுகையை உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கு தொழுவித்தார்கள். உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத்த ஃபஸல்லா அலா அஹ்லி உஹதின் ஸலாத்தஹு அலல் மையித், மையத்துக்கு தொழுவிக்கிற தொழுகையை தொழுவித்தார்கள். தும்மன் சரஃப இலல் மிம்பர், பின்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறினாங்க. ஃபகால, அதுல மிம்பர்ல இருந்து சொன்னாங்க, இன்னி ஃபரத்துக்கும் வ அன ஷஹீதுன் அலைக்கும். இன்னி ஃபரத்துக்கும், ஃபரத் அப்படின்னு சொன்னா இந்த குழந்தைகளுக்கும் ஃபரத்னு சொல்லுவாங்க. ஃபரத் அப்படி என்று சொன்னா நான் உங்களை விட்டு முந்தி விடுவேன், உங்களை விட்டு நான் முந்தி விடுவேன், போயிருவேன், நான் நான் மரணித்து விடுவேன். வ அன ஷஹீதுன் அலைக்கும், நான் உங்களுக்கு சாட்சியாக வருவேன், நான் உங்களுக்கு சாட்சியாக இருப்பேன். வ இன்னி வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ல அந்துரு இலா ஹௌதியல் ஆன், எனது ஹௌதை நான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் இப்ப மிம்பர்ல இருந்து பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரம் எனக்கு மறுமையில் தரப்படக்கூடிய அந்த ஹவுத் நான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறேன். வ இன்னி ல அந்துரு இலா ஹௌதியல் ஆன் வ இன்னி கத் உஅதீது மஃபாத்திஹ ஹஸாயினல் அர்த் மஃபாத்திஹ ஹஸாயினில் அர்தி வ இன்னி வல்லாஹி மா அகாஃபு அலைக்கும் அன் துஷ்ரிகு பஅதி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் இந்த உலகத்துடைய ஹசானாக்களுடைய திறப்புகள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்படின்னா என்ன? இந்த மார்க்கம் வெற்றி பெறும். இந்த மார்க்கம் எங்கெங்கெல்லாம் உலகத்துல பெரும் சொத்துக்கள் சுகங்கள் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அந்த கீயெல்லாம் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய கையில தான் என்ன செய்யும், இருக்கும். அப்படின்னா உலகம் வெற்றி பெறும், பாரசீகம் வெற்றி பெறும், ரோம் வெற்றி பெறும், எல்லாம் இஸ்லாத்துடைய இது கீழே வரும். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, வல்லாஹி, அதாவது இன்னி வல்லாஹி மா அகாஃபு அலைக்கும் அன் துஷ்ரிகு பஅதி, எனக்கு பின்னால் நீங்கள் இணை வைப்பதை நான் பயப்படவில்லை, எனக்கு பின்னால் நான் இணை வைப்பதை பயப்படவில்லை. சுப்ஹானல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, நீங்கள் இணை வைப்பதை நான் பயப்படவில்லை. வலாக்கின்னி அகாஃபு அலைக்கும் அன் தனாஃபசு ஃபீஹா, எந்த உலகத்துடைய செல்வங்களுடைய திறப்பு எனக்கு தரப்படுமோ அது கிடைத்த பின்னால் அதில் நீங்கள் போட்டி போடுவதைத்தான் நான் பயப்படுகிறேன். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் பயப்படுறது அதைத்தான் நாங்கள். ஏனென்றால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இஸ்லாமிய சமுதாயத்துடைய அடிப்படைகளை புரிந்து வளர்ந்த ஒருவன் சிறுக்கு வைக்க இயலாது.
ஒரு நாள் அவன் சிறுக்கு வைக்கிறான்னு சொன்னா அவனுக்கு வந்து இஸ்லாமிய சமுதாயத்துடைய அடிப்படையே தெரியாதுன்னு அர்த்தம். ஷிர்க்குக்கு எதிரான ஒரு மார்க்கம் அது. உலகத்துல எல்லா மார்க்கமும் எந்த அடிப்படையில் வித்தியாசப்பட்டாலும் ஷிர்க்குல வித்தியாசப்படாது. அப்படித்தானே? எல்லாரும் சிறுக்கு வைக்கத்தான் செய்வாங்க. எல்லா இடத்துலையும் எல்லா மதத்துடைய அடையாளங்களுடைய சிலைகளை வச்சாலும் எதை வைக்கலாது, இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு அடையாள சிலை என்ன செய்யலாது, வைக்க முடியாது. அப்படி அளவுக்கு இஸ்லாமிய சமுதாயம் இருக்கு. அதனால ஷிர்க் வைக்கிறன்ற விஷயம் இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி லா யஸீகு அன்ஹா இல்லா ஹாலிக், அழிஞ்சு போறவனை தவிர வேற யாரும் வழி தவற மாட்டாங்க ரசூலுல்லாஹ். அதுல யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, நான் பயப்படவில்லை என்ன ரசூலுல்லாஹ். ஆனா நான் பயப்படுறது எது தெரியுமா? இந்த உலக போட்டியை பயப்படுகிறேன். அதை ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தியில சொன்னாங்க, ஷைத்தான் அந்த இணை வைக்கிற இடத்துக்கு வருவான். எப்படி வருவான் தெரியுமா? வலாக்கின் பிமா தஹ்தகிரூன மின் அமாலிக்கும், உங்கள் அமல்களை எதெல்லாம் நீங்க சின்னதுன்னு அலட்சியப்படுத்துறீங்களோ அதன் மூலம் அந்த இடத்துக்கு வருவான். நாங்க பிமா தஹ்தகிரூன மின் அமாலிக்கும், அதன் மூலம் ஷைத்தான் அந்த இடத்தை அடைவான், அதுக்காக வேண்டி வருவான். அப்ப தெளிவில்லாம எல்லாம் வழிகட்டு போக மாட்டாங்க, வேற நோக்கத்துல தான் என்ன செய்வார்கள், வழிகெடுவார்கள். இணை வைப்பு விஷயத்துல, இணை வைப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவு அடைஞ்சவன் தெளிவில்லாம என்ன செய்ய மாட்டான். அவன் தெளிவு தெளிவு மறுபடி புதிய ஒரு விளக்கம் வந்தேன்னா போக மாட்டான். ஒன்றில் அறியாமை, இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி அறியாமை இருந்து அவன் என்ன செய்யணும், ஷிர்க்குக்கு போகணும். அல்லது அறிஞ்சி பொருளாதாரம் இன்னொரு உலக நோக்கத்துக்காக என்ன செய்வான், இன்னொருத்தன் காலில் விழுவான், இன்னொரு சிலைக்கு போவான், இன்னொருத்தனுக்காக இணை வைப்பான். எதுக்காக வேண்டி? பதவி, பட்டம், ஆசை, பொருளாதாரம், உலக நோக்கங்கள், இதை தவிர வேற எதுவும் இருக்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்துக்கு கூட பயப்பட்டது தெரியுமா? இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது எனது உம்மத்துக்கு நான் பயப்படுவது ஃபித்னா, ஃபித்னத்துல் மால், ஃபித்னத்துல் மால், சொத்தை நான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அன்புள்ள சகோதரர், உம்மத்துக்கு பயப்பட்டா உம்மத்தை மட்டும் நினைச்ச கூடாது. உம்மத்தில் ஒரு அங்கத்துவம் நான், என் மூலம் தான் அது என்ன செய்யுது போகுது. அப்ப எனது பங்கு என்ன அப்படி என்ற யோசிக்கின்ற அமைப்புல ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார் என்பதை பார்க்கிறோம். இந்த செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹத் யுத்தத்திலே அதாவது இறந்தவர்களுக்கு janasa தொழுவித்தார்கள் வருது. அதாவது அதாவது அறியப்பட்ட ஒரு செய்தி இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் அது ஒன்று ரெண்டு கருத்து முரண்பாடு இருந்தாலும் கூட அதிகமான இஸ்லாமிய அறிஞருடைய கருத்து என்னென்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தத்திலே கொல்லப்பட்ட சுஹதாக்களுக்கு தொழுவிக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்கவில்லை. அதாவது ஒன்றில் சுஹதாக்களுக்கு tholugai, janasa tholugai கடமை இல்லை என்பதற்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அதை தொழுவிக்கல. ஆனா ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் தொழுவித்தார்கள். ஹிஜ்ரி எட்டு, இந்த அதாவது எட்டு வருஷங்களுக்கு பின்னால் என்ன செய்தார்கள், தொழுவித்தார்கள். அதாவது ரெண்டாம் ஆண்டு உஹது யுத்தம் நடக்குது, எட்டு வருடங்களுக்கு பின்னால் என்ன செய்றாங்க, தொழுவிக்கிறாங்க. அப்படின்னா பத்து வருஷம் முடியுது. கிட்டத்தட்ட பதினோராவது வருடத்துல ஆரம்பத்துல ரசூலுல்லாஹ் தொழுவிக்கிறாங்க. அப்பதான் மரணிக்கிறாங்க. முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் மரணிக்கிறாங்க. அப்ப உஹது யுத்தத்துல உள்ளவங்க ரசூலுல்லாஹ் எப்ப தொழுவிச்சாங்க, ஹிஜ்ரி பதினொன்னாம் ஆண்டு என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது வாசிகளுக்கு தொழுவித்தார்கள்.
அப்ப இதை வைத்தான் சொல்றாங்க என்னன்னு சொன்னால், சுஹதாக்களுக்கு தொழுவிப்பது கடமை கிடையாது. ஆனா தொழுவிக்கணும் என்று விரும்பினால் என்ன செய்யலாம், தொழுவிக்கலாம். தொழுவிக்கணும் என்று விரும்பினால் தொழுவிக்கலாம். ஆனா சில அறிஞர்கள் இல்ல, சுஹதாக்களுக்கு tholugai கிடையாது, ரசூலுல்லாஹ் அங்க தொழுவிச்சதுக்கு காரணம் அது ஸ்பெஷலான ஒரு சட்டம், இல்லைன்னா ரசூலுல்லாஹ் இந்த எட்டு வருஷம் கழிச்சு என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, தொழுவிக்க வேண்டிய அவசியம் இல்லை சில அறிஞர்கள் சொல்கிறார். அல்லாஹுவாலம் சரியான கருத்து, விரும்பினா என்ன செய்யலாம், தொழுவிக்கலாம் என்பதுதான் சரியான கருத்து. ஆனா இந்த இடத்துல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது வாசிக்கிற தொழுவிக்கிற அந்த நேரத்தை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் தெரியுமா? பிரிஞ்சு போற நேரத்திலையும் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்னாக தியாகம் செய்த அந்த தோழர்களை என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் மனசுல ஞாபகம் வைக்கிறான். ரசூலுல்லாஹோட மரண நேரம், ஆனா உஹது சுஹதாக்கள் என்ன செய்றாங்க, ஞாபகத்துக்கு ரசூலுல்லாஹ் கொண்டு வராங்க. போய் ஜனாசா தொழுவிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். சலாத்தஹு அலல் மையித், ஜனாசாவை என்ன செய்றாங்க, தொழுவிக்கிறாங்க. தொழுவிச்சிட்டு தான் ரசூலுல்லாஹ் மிம்பர்ல ஏறுறாங்க. அப்பதான் சொல்றாங்க, இன்னி ஃபரத்துக்கும், நான் முந்த போகிறேன், நான் மரணிக்க போகிறேன். வ அன ஷஹீதுன் அலைக்கும், நான் உங்களுக்கு ஷஹீதாக என்ன செய்வேன், இருப்பேன். வ இன்னி வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ல அந்துரு இலா ஹவுதி அல் ஆன், ஹவுதி எனக்கு இப்ப காட்டப்படுகிறது. நான் ரசூலுல்லாஹ், நான் இப்ப ஹவுதை என்ன செய்கிறேன், பார்க்கிறேன் என்று சொன்னாங்க. அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு இந்த உலகத்துடைய எல்லா ஹசானாக்களுடைய திறப்புகளும் எனக்கு தரப்பட்டிருக்கின்றன. நான் உங்களுக்கு நீங்கள் ஷிர்க் வைப்பதை பயப்படவில்லை, இந்த உலகத்தில் போட்டி போட்டு நீங்கள் அழிந்து விடுவதைத்தான் நான் பயப்படுகிறேன். இந்த இரண்டாவது செய்தி என்ன சொல்லுது, மா யுஹதரு மின் ஜஹரத்தி துன்யா, ரசூல் அதாவது இந்த உலகத்துடைய அலங்காரங்கள், இதுல இருந்து நம்ம எவ்வளவு பயப்படணும். வத்தனாஃபுசி ஃபீஹா, அதுல நம்ம போட்டி போடுவதில் எவ்வளவு பயப்பட வேண்டும் இந்த ரெண்டு செய்தி சொல்லு. இந்த ரெண்டு செய்தி இடத்தையும் பாருங்க. ஸோ சொன்ன இடங்களை என்ன செய்யுங்க, நம்ம ஒப்பிட்டு பார்க்க சொன்னாங்க எவ்வளவு பயந்தாங்க. அப்ப நம்ம அலட்சியமாக்கலாமா? ஒரு சொத்து நம்ம வீட்டுக்குள்ள வருது, நம்ம வசதியாக இருக்க போறோம்டா, நம்ம நமது நம்பிக்கை நம்ம ஈமானை வச்சு அலட்சியமா இருக்க கூடாது. இது எப்படி எப்படியெல்லாம் என் குடும்பத்தை மாற்றும், எப்படியெல்லாம் என்ன சிந்தனையை மாற்றும், இல்லைன்னா என்ன மாதிரி நடந்து கொள்ளணும், என் குடும்பத்துக்கு பங்கு என்ன, இதுக்கு உலகத்தாருக்கு என்ன பங்கு என்ன என்கின்ற அந்த எண்ணம் எங்கள்கிட்ட என்ன செய்யணும், அடிக்கடி இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்தி சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம்.